வணக்கம், நான் Jaffna mery. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கோ, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, பாவக்காய் பொரித்து சம்பல் போட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பாவக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை பொரிக்கோணும், உப்புத்தூள் எல்லாம் போட்டு அதை நான் மிஸ் பண்ணுறதை உங்களுக்கு காட்டுறேன். மற்றது வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன், நார்மல் வெங்காயம், அதை பொரிக்க போகிறேன். மற்றது சுத்த வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன், அதை பொரி சும்மா பச்சையாகவே போடணும். அதை மிளகாத்தூள், மஞ்சள், கட்டை மிளகாத்தூள், உப்பு, உள்ளியையும் பொரிச்சு தான் போட போகிறேன். இப்போ நாங்கள் இதை பாவக்காயை ஒரு பவுலில் வச்சு மிக்ஸ் பண்ணுவோம். அதை பார்ப்போமே. பொரிக்கிறதுக்காண்டி நாங்கள் இப்போ பாவக்காயை இந்த பவுலில் போட்டுட்டு உப்பு தூள் எல்லாம் போட்டு பிரட்ட போகிறோம். அதுக்கு பாவக்காயை இதில் போடுவோம். பாவக்காய் போட்டாச்சு. இதோட உப்பு போடுவோம், மிளகாத்தூள் போடுவோம், மஞ்சள் போடுவோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். அப்போ தான் பொரிக்கிறதுக்கு உப்பு மிளகாத்தூள் எல்லாம் சுவரை பிடிச்சா நல்லா இருக்கும். அதுக்காண்டி தான் உப்புத்தூள் எல்லாம் போட்டு பிரட்டுறது. பாருங்கோ, நல்லா எங்கட வீட்டு மரத்தில் காய்ச்ச பாவற்காய் பாருங்க. அதான் நல்லா முத்த வச்சு எடுத்து நாங்கள். அப்போ தான் நல்லா இருக்கும் இந்த பாவக்காய் பொரிச்ச சம்பலுக்கு. நார்மல் இதுவும் போட்டு நல்லா பழுத்த பாவக்காய் இதுவும் போட்டால் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, எங்கட வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சது. பார்த்தீங்களா, மிஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நாங்கள் பொரிப்போம். பாருங்கோ, இப்போ நாங்கள் என்ன விடுவோம் பொரிக்கிறதுக்கு. பாருங்கோ, எண்ணெய் கொதிச்சிட்டு இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் கொதிச்சது. இப்போ நாங்கள் உள்ளியை முதல்ல போட்டு வதக்குவோம். ஏனெண்டா பாவக்காய் எல்லாம் மிஸ் பண்ணி தானே வச்சிருக்கிறோம், அதால் இந்த கலர் மாறிடும். அதுக்காண்டி தான் முதல்ல உள்ளியை வெட்டி உள்ளியை போட்டு வதக்குறது. பாருங்கோ பாருங்கோ, இதை போட்டு நல்லா வதங்க விடுவோம். வதங்கினா பிறகு வெங்காயத்தையும் போட்டு வதக்கணும். பாருங்கோ எப்படி உள்ளி நல்லா பொரிஞ்சு வருதுன்னு பாருங்கோ.
அகலும் நல்லா எரியவும் விடக்கூடாது. ஒரு கணக்கான பதத்திலேயே நாங்கள் எடுக்கணும். பாருங்கோ, உள்ளி நல்லா இதாக மாறிட்டுது. இப்போ உள்ளி எடுப்போம். இப்போ உள்ளி எடுத்துட்டோம். இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்குவோம். பாருங்கோ, வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா பாருங்கோ, வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ பொரிஞ்சு வரைக்க கொஞ்சம் கருவேப்பமிலையும் போடுவோம். அப்போ கருவேப்பமிலையும் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அப்போ நல்லா இருக்கும். பாருங்கோ, உங்களுக்கு தேவையான அளவு போடுங்கோ. கருவேப்பமிலை போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். வதக்க அதோட சேர்த்து விளக்கி போட்டிங்கன்னா எரிஞ்சு போடும். அதுக்காண்டி தான் விளக்கி போடையில இப்போ போடுறேன். பாருங்கோ, இன்னும் கொஞ்சம் பதங்க விடுவோம். பாருங்கோ, நல்லா பொரி பட்டுட்டுது. இப்போ இதை நாங்கள் எடுப்போம். பார்த்தீங்களா, நல்லா பொரிபட்டு வந்துட்டு. அடுத்தது பாவக்காயையும் போட்டு நல்லா பொரிப்போம். பாருங்கோ எப்படி பொரிபடுது பாவக்காண்டு. இதுக்கு நல்ல பழுத்த பாவக்காய் தான் நல்லா இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் பழுத்த பாவக்காயாக எடுத்தேன்னா. பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் பொரிய கிடக்கு, பொரியட்டும். பாருங்கோ, பாவக்காய் நல்லா பொரி பட்டுட்டுது. இப்போ பாவக்காயை எடுப்போம். பார்த்தீங்களா, பாருங்கோ, எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். முதல்ல பொரிச்ச எல்லாத்தையும் போடுவோம், பொரிச்சதுகளை. பாருங்கோ, ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் பாவக்காய், உள்ளி, வெங்காயம் பொரிச்ச முண்டையும் முதல்ல போடுவோம். இதோட வெங்காயம் போடுவோம். வெங்காயம் நிறைய போட்டால் நல்லா இருக்கும். இதோட உப்பு போடுவோம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். கட்டை மிளகாத்தூள் போடுவோம். கட்டை மிளகாத்தூள் போட்டாலும் நல்லா இருக்கும். இதோட தேசிக்காய் புளியும் விடுவோம்.
தேசிக்காய் புளி விட்டால் நல்லா இருக்கும். அதுக்கு தான் தேசிக்காய் புளியும் விடுறது. பாருங்க, தேசிக்காய் புளியும் விட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பாருங்க, பாவக்காய் பொரித்த சம்பல் ரெடி ஆயிடுச்சு. மரக்கறி சாப்பாட்டுக்கு எல்லாம் இப்படி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, பார்க்கவே அவ்வளவு நல்லா அழகாக இருக்குண்டு பாருங்க. பார்த்தீங்களா, பாருங்கோ, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கோ. மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.